அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் காரணமாக மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட நிலைகள் உருவாக போகிறது, எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி நிகழ்கிறதுங்க. இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பாக வெள்ளிக்கிழமையோடு ஆடி மாதத்தில் வருவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பௌர்ணமி அப்படின்றது அதிசக்தி நிறைந்த ஒரு நாள். அதிலும் ஆடி பௌர்ணமிக்கு அப்படின்னே ஒரு தனி மகத்துவம் இருக்கிறது. ஒவ்வொரு மாத பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருப்பது போல ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆடி மாதத்தில் வருவது அம்மன் மாதத்தில் வரக்கூடிய ஒரு சிறப்புக்குரிய ஒரு பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் நாம் செய்யக்கூடிய விரதங்களாகட்டும், வழிபாடுகளாகட்டும், பரிகாரங்கள் ஆகட்டும் அனைத்துமே நமக்கு அதிசக்தி நிறைந்து உடனுக்குடன் பலன்கள் கிடைக்கும். பெரும்பாலும் இந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா சத்யநாராயண பூஜை செய்யறது, சித்திரகுப்தர் வழிபாடு, சந்திர பகவான் வழிபாடு, இறை வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு அப்படின்னு ஏகப்பட்ட வழிபாடுகள், விரதங்கள், பிரார்த்தனைகள், வேண்டுதல்கள், பரிகாரங்கள் அப்படின்னு நிறைய விஷயங்களை நாம் மேற்கொள்வதுண்டு. அவ்வாறு மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் அது நமக்கு உடனுக்குடனான பலன்கள் மற்ற நாட்களை காட்டிலும் 10 மடங்கு அதீத நன்மையை நமக்கு ஏற்படுத்துங்க. அந்த அளவுக்கு மகத்துவம் பெற்றது தான் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. அப்படி சிறப்புமிக்க இந்த பௌர்ணமியில் நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய ஒரு சிறு அசைவு கூட பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கிறது. அந்த வகையில் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நவக்கிரக மாற்றம் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது மகர ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் அது நம்மளுடைய வாழ்க்கையில் பார்த்தோம் அப்படின்னா பெரும் அளவில் பார்க்கும் பொழுது நன்மை தீமை அப்படின்னு கலந்தவாறு ஒரு நிலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கிறதுங்க. பெரும்பாலும் ஓரளவுக்கு சாதகமான நிலைகளை எட்டினாலும் ஒரு சில விஷயங்கள்ல ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய நேரம் அப்படிங்கிறது
சில காரணங்களால் மன அமைதியின்மை ஏற்படும். அதனால சிரமங்கள், அலைச்சலை எதிர்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்கு. தங்களுடைய வாழ்க்கை துணையுடன் சச்சரவுகள் ஏற்படும். அதனால பேச்சில் இனிமையை கடைபிடிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகைகளில் பார்க்கும்போது ஏற்றத்தாழ்வுகள் இருக்க பெற்றாலும் சில விஷயங்கள் நீங்கள் நினைச்ச மாதிரி நடப்பதற்கு உண்டான வாய்ப்பும் அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னும் சொல்லலாங்க. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு சாத்தியமாகவும் வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. சமூகத்தில் புதிய உறவுகள், நட்புகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். உங்களுக்கு வேலை, தொழில் தொடர்பாக புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா சிறப்பான முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். பணியிடத்தில் சக ஊழியர்கள், மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீங்க. இதனால் தங்கள் இலக்கை அடைய முடியும். வணிகஸ்தர்களுக்கு கூட்டாளிகளினுடைய ஆதரவு கிடைக்கும். தங்களின் வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கலாம். அப்படிங்கிறதுனால பல விதத்தில் பண ஆதாயத்தையும் பெறுவீங்க. கவலைகளும் குறைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி பல விதத்தில் முன்னேற்றம், மாற்றங்களும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஆன்மீக பயணங்கள், தொழில் தொடர்பான புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். புதிய வேலைக்கான முயற்சியில் இருக்கிறவங்க எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவாங்க. தங்களின் திருமண வாழ்க்கை அப்படி இல்லைன்னா காதல் தொடர்பான விஷயத்துல இணக்கமான மன சூழ்நிலை உருவாகலாம். தங்களின் ஆரோக்கியம் மேம்படும். இந்த காலகட்டத்தில் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கலாம். தங்கள் வேலை, வியாபாரம், ஆன்மீகம் தொடர்பான பயணங்கள் செல்லவும் வாய்ப்புகள் இருக்கு. பணியிடத்தில் தங்களின் திறமைக்கான பாராட்டு கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு எதிர்பார்க்க வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. தங்களுக்கு பல நல்ல செய்திகளும் கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் மேம்படும். வீட்டில் திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். புதிய நண்பர்கள், வியாபாரத்தில் கூட்டாளிகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. வணிகஸ்தர்களுக்கு பங்கு சந்தைகள் மூலமாக நன்மைகள் ஏற்படலாம். தங்களின் முதலீடுகள் மூலமாக பண லாபம் கிடைத்து திருப்தி அடைவீங்க. ஆரோக்கியம் மேம்பட்டு காணப்படும். தங்களுடைய மனது நேர்மறையான எண்ணமும் செயல்ல நிதானமும் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையில இணக்கமான சூழல் உருவாகலாம். உறவுகளும் வலுவடைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி தங்களுடைய வாழ்க்கையில பார்த்தோம் அப்படின்னா ஆன்மீகத்தின் மீது நாட்டமும், சிலர் ஆன்மீக யாத்திரை செல்லவும் வாய்ப்புகள் இருக்கு. நிதிநிலை சார்ந்த நன்மைகள், புதிய வாய்ப்புகள் பெறுவீங்க. குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சியும் தங்களுடைய ஆரோக்கியமும் மேம்படும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். பிள்ளைகளிடமிருந்து சில நல்ல செய்திகள் கிடைக்க பெறுவீங்க. தங்களின் முன்னேற்றம் கண்டு குடும்பமே மகிழ்ச்சி அடையும். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வேலையும் கிடைக்க பெறுவீங்க. பல விதத்துல முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் அமைய பெறுங்க. வேலை, கல்வி தொடர்பாக வெளியூர் வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த வகையில நல்ல வாய்ப்புகள் அமையலாம். தங்களின் நிதி நிலை வலுவாகவே இருக்கும். இதனால வாழ்க்கையில மகிழ்ச்சி உண்டாக பெறுவீங்க.
உங்களுடைய துறை சார்ந்த முயற்சிகளில் வெற்றி அடைவீங்க. உங்கள் திறமை மீது நம்பிக்கை அதிகரிக்கும்.
தங்களுடைய நன்றியை தெரிவிக்கிறாங்க. இந்த நாளில் மஞ்சள் கயிறு மாற்றிக்கொள்வது, புது தாலி அணிவது வழக்கமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த ஆடிப்பெருக்க நாளன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தை வச்சு பாபா வங்கா அவர்களுடைய கணிப்புகளின்படி பார்த்தோம் அப்படின்னா மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் எப்படி இருக்க பெறப்போகிறது, அவங்களுக்கு வந்து இந்த காலம் வந்து சாதகமாக இருக்குமா இல்லை சாதகமற்ற நிலைகளை வந்து ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக பாபா வங்கா அவர்கள் வந்து ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்களை கணிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உலக நிகழ்வுகளையும் வந்து முன்கூட்டியே கணிச்சிருக்காங்க. அவங்களுடைய கணிப்புகள் அப்படின்றதுக்கே வந்து நிறைய வரவேற்பும் எதிர்பார்ப்பும் இருக்குது. ஏன்னா அவங்களுடைய பல கணிப்புகள் வந்து உண்மையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அவங்களுடைய கணிப்புகள் அப்படின்றதுக்கே நிறைய இது எதிர்பார்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து அடுத்து வரக்கூடிய 6 மாதங்களுக்கு வந்து கிரகநிலைகளை வச்சு வந்து நிறைய விஷயங்களை கணித்திருக்காங்க. அந்த கிரகநிலைகள் வைத்து வந்து இந்த ஆடி 18ஆம் தேதிக்கு பிறகு, ஆகஸ்ட் 3ஆம் தேதிக்கு பிறகு என்ன மாதிரியான பலன்கள் மேஷ ராசிக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் கணித்திருக்காங்க. அதை பற்றி தான், அந்த ஒரு தொகுப்பை பற்றி தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் வந்து அது தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் கூட மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு யோகமான காலமாகவே இருக்க பெறப்போகிறது அப்படின்னு சொன்னாலும், மற்றொரு புறம் பார்த்தோன்னா பொருளாதார ரீதியான வீழ்ச்சி சரிவுகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை அதிகபட்சமாக ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பண விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தோடு உஷாராக இருக்கணும். செலவுகள் விஷயத்தில் நீங்கள் சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். முதலீடுகள் சார்ந்த விஷயத்திலையும் அதீத கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா முதலீடுகள், செலவுகள், வீண் விரயங்கள் இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் நீங்கள் போய் சிக்கிக்கொள்வீங்க. இதனால் பண விரயம் ஏற்படுவதோடு பண நஷ்டம் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால பண நெருக்கடிகள், பண திண்டாட்டம், திடீர் திடீர் திக்குமுக்காடுறது இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து பணம் ரீதியாக எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் வந்து கொஞ்சம் கோபம், டென்ஷனாகவும் இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பண விஷயத்தில் அதீதமான கவனத்தை செலுத்துவது சால சிறந்த ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆரோக்கியம் ரீதியாகவும் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலம் வந்து உங்களுக்கு அவ்வளவா ஏற்றது கிடையாது. ஆரோக்கியத்துலேயும் நீங்கள் அதீத கவனத்தோடு இருங்க. எல்லாத்தையும் வந்து பர்ஃபெக்டாக வச்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியமான ஒன்று. நீங்கள் வயதானவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் 40 வயதுக்கு மேலே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சுகர், பிபி இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் சிறப்பு கவனத்தை செலுத்துங்க. உடல் பரிசோதனை முழுவதும் செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதனால் ஆரோக்கியத்தில் மட்டும் அலட்சியம் காட்ட வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கிரகங்கள் வந்து ஆரோக்கியத்துலேயும் சரி பணம் ரீதியாகவும் சரி உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டிய நிர்பந்தம் உருவாகுகிறது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும்.